வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்மஞ்சோறு செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். முதல்ல கம்பு 100 கிராம் எடுத்துக்கோங்க. வடித்த சாதம் 200 கிராம், தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த கம்பை நல்லா வாஷ் பண்ணி மிக்சியில் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா கம்பை அரைச்சாச்சு. இதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறோம். 2 கிளாஸ் தண்ணிங்கிறது 400 ml. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கம்பை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போது 10 நிமிஷம் ஆச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான கம்மஞ்சோறு தயாராகிடுச்சு. நாம் இதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த வீடியோவில் சுவையான கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இது மாதிரியான சமையல் குறிப்பு தெரிஞ்சுக்கிறதுக்கும் சமையல் அடுப்பிலிருந்து கற்றுக்கிறதுக்கும் MJRD FOOD WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.